சே அபரா அவதான எல்லாரும் கோடில வந்தா கோடி பண்ணா யாரை சொல்றீங்க யாரடா சேட்டடா அட ஆஞ்சி போற கத தேஞ்சி போற மூது அட தேசமள தேசமதி மேவு கண்ணமள தலையபரம பகம் வாளறப்போ மூ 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 ஓடிக்கிட்டு கலை போய் உட்கார் வாப்பாட்ட பாரி அட அப்பா தரமற பரம்பருக்கு கூலிய பாரேன் என்ன தட்டி டிக்கெட் திக்கி வாங்குறே அ阿ப்புமா வந்து இந்த ஊர்மேல நண்டா அஞ்சு பங்க போல தரமா நான் போகணும் தண்ணி போவானா பதா போடா டேய் ஆமா உங்கள் அலப்பை முடிமா பிரேமா அண்ணா நான் பிரேமா பேச போறங்களா ஓட ஓட போயிடும் <laughs> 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 <laughs>

அப்பைய மாமா சரி போற ஒருது இது மூணு அடி இருக்கு நான் வந்து ஆரே நீ இடிச்சியா அம்மன்னி ரெடியா ஐயா அப்ப பண்ணானானே அம்மா பண்ண ஐயோ